Please subscribe Sadhguru Sai Creations.
கொடுத்த பணம், கொடுத்த சொத்து, இழந்த ப பொருள் இதெல்லாத்தையும் திருப்பி வரணும். நம்மளுடைய குடும்பத்தையும் குலதெய்வங்களையும் எந்தெந்த அச்சரங்கள் இருக்கோ அத்தனையுமே பார்த்திங்கன்னா பாதுகாக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. இல்லைன்னா வீடு கட்ட முடியாமல் சில பேர் பார்த்திங்கன்னா பாதியிலே நிற்கும். இப்படி எதெல்லாம் பாதியிலே நிற்கிதோ இதெல்லாம் காரணம் காரிய சித்தி தடை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையை நமக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுக்கக்கூடிய கடவுள்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய எந்த விஷயத்தை நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கிறனோ தங்குதடை இல்லாமல் அந்த விஷயத்தை பூர்த்தியாகக்கூடிய சக்தியை வரமும் தரக்கூடியவர் தான். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, இழந்த சொத்துக்கள், இழந்த பணம் நம்ம பேர் கொடுத்துருக்கேன், அர்ஜென்ட்டு கொடுத்தேன், அவங்க திருப்பியே தரலை. நான் என்கிட்ட இருக்கிறத விட மற்றவங்களுக்கு நான் கொடுத்து உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பட் ஆனால் அவங்க கொடுக்க முடியல. அவங்கள்ட்ட நான் போய் கேட்கும் பொழுது அவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலை மாட்டிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்த பணம், கொடுத்த சொத்து, இழந்த ப பொருள் இதெல்லாத்தையும் திருப்பி வரணும். சில பேர் கோர்ட்டு கேஸ் போட்டிருப்பாங்க, சில பேர் பாருங்க தீர்வே இல்லாமல் இருக்கும். ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருக்கிறதுனா பார்த்திங்கன்னா பெரிய பிஸ்னஸ் போட்டிருப்பாங்க, பணம் முடங்கியே இருக்கும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ண முடியாமல் இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, பெரிய விஷயத்தில் பார்த்திங்கன்னா லாக் ஆன மாதிரி இருக்கும். எங்கெல்லாம் பணம் லாக் ஆகிருக்கோ, எங்கெல்லாம் கொடுத்த பணம் திரும்ப வரலையோ, அடகு வச்ச பொருள் திருப்பி மீட்க முடியலையோ, இல்லைன்னா வீடு கட்ட முடியாமல் சில பேர் பார்த்திங்கன்னா பாதியிலே நிற்கும். இப்படி எதெல்லாம் பாதியிலே நிற்கிதோ இதெல்லாம் காரணம் காரிய சித்தி தடை. நம்மக்கிட்ட தான் எல்லாமே பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி இருக்கும். அதையும் தாண்டி அவங்க மற்றவங்க வாங்கிட்டு கொடுக்காம போனாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய மைனஸ் வேவ்ஸ் கூட இருக்கலாம், ரெண்டாவது அவங்களோட மைனஸ் வேவ்ஸ் இருக்கலாம். ஆக ரெண்டுமே சேர்ந்து இந்த காலம், நேரம், அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. பா எனக்கு கெட்ட நேரம் அப்படின்ற வார்த்தை வரும். இந்த கெட்ட நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரக சூழ்நிலை. அது அழகாக ஒருத்தனை சுழிச்சு விடும், சில பேரை தூக்கி விடும், சில பேரை அமுக்கி விடும். நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நல்ல நேரம் தான். நம்மளுடைய எனர்ஜி எப்போ மைனஸ் ஆகுதோ அந்த நேரத்தில் நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா அது ஷாக் அடிக்கும். நல்ல நேரத்தில் நம்ம கரெக்டாக கொடுத்தோம் நம்ம எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் வந்து கொட்டும். ஸோ அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலையை நமக்கு தகுந்த மாதிரி அமைச்சு கொடுக்கக்கூடிய கடவுள்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்காங்க, மு முருகர் இருக்கிறாங்க, நிறைய இஷ்ட தெய்வங்கள் நிறையா இருக்காங்க. அதில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு முக்கியமான கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா கார்த்தவீரிய அர்ச்சனன். இதை யாரும் பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் அப்படி ஒரு கோயில் இருக்குதா அப்படின்லாம் உங்களுக்கு யோசிக்க தோணும். இருக்குது. அந்த காலத்திலேயே கார்த்தவீரிய அர்ஜுனனை எப் பாதுகாப்புக்காகவும் நம்மளுடைய எந்த விஷயத்தை நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கிறனோ தங்குதடை இல்லாமல் அந்த விஷயத்தை பூர்த்தியாகக்கூடிய சக்தியை வரமும் தரக்கூடியவர் தான் கார்த்தவீரிய அர்ஜுனன். நீங்கள் வந்து உங்களுக்கு கார்த்தவீரிய அர்ஜுனனா நான் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன், நான் அப்படிப்பட்ட ஒரு கார்த்தவீரியர் அர்ஜுனன்ற ஒரு படம் நான் பார்த்ததே இல்லையே, அந்த சிலை பார்த்ததே இல்லையே, அந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லையே. கண்டிப்பாக சிட்டியில் உள்ளவங்க மேக்ஸிமம் அதை பற்றி தெரிஞ்சிருக்காது.
ஆனால் கிர கிராமப்புறங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நீங்கள் கூகுளில் போயிட்டு கார்த்தவீரிய அர்ஜுனா அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு படம் வரும். பார்த்தீங்கன்னாக்கா பல கைகளோடு அம்சத்தோடு கலாம்சத்தோடு இருப்பார். ஸோ அந்த மாதிரி கோயில் எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோயிலையும் வழிபடலாம். அதே மாதிரி இல்லைனாக்கா இந்த படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த படம் வெளியிலையும் கிடைக்கிது, இதை வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. இது இருக்கிறது பாதுகாப்பு. சார் இது வீட்டில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். நம்மளுடைய குடும்பத்தையும் குலதெய்வங்களையும் எந்தெந்த அச்சரங்கள் இருக்கோ அத்தனையுமே பார்த்திங்கன்னா பாதுகாக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரி சூழ்ச்சி செய்தாலும் அது அத்தனை அடியோ வேரோடு அடிக்கக்கூடிய சக்தி இந்த சுவாமிக்கு உண்டு. பாதுகாப்பு, குழந்தை பிறந்திருக்கா பாதுகாப்பு, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்காங்களா பாதுகாப்பு, நம்ம நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோமா பிஸ்னஸ் பண்ணுறோமா பாதுகாப்பு. இது நல்லது இது கெட்டது நம்ம வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் அனலைஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு எனர்ஜி, ஒரு பக்கபலமாக, ஒரு யானை பலமாக, ஒரு குதிரைப்படை போல் நமக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஐக்கியமாக இருக்கும். ஸோ அப்போ நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம என்ன பண்ணுவோம், போகும்பொழுது என் கீழே விழும் போது தூக்கி விட்டுறதுக்கான சக்தியும் அதை பாதுகாக்கிறதுக்கும் எதிரியை நமக்கு முன்னால் சென்று வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியும் கார்த்தவீரிய அர்ஜுனாவுக்கு உண்டு. அவங்கள வழிபட்டாலே போதும். இப்போ நம்ம கொடுத்த பொருள் வரல, கொடுத்த பணம் வரல, பிஸ்னஸில் மாட்டிகிட்ருக்கு, ஏமாத்துறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்குலாம் ஒன்றுமே இல்லை, சிம்பிள். நம்ம வீட்டில் இந்த படத்தை வாங்கி ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு நம்ம அவங்களுக்கு எலுமிச்சை மாலை, அதாவது ஒம்பது எலுமிச்சம்பழத்தை கோர்த்து அவங்களுக்கு மாலையாக போடணும். சனிக்கிழமை ஒம்பது எலுமிச்சம்பழத்தை கோர்த்து நம்ம மாலையாக போட்டுட்டு இருபத்தி ஏழு விளக்கு. இங்கே தான் நம்ம வந்து மண் விளக்கு நம்ம எப்படி நம்ம க கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுவோம், அதேமாரி கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம என்ன பண்ணுறோம், இருபத்தி ஏழு விளக்கு அந்த சுற்றி நம்ம ஏற்றணும். இதான் பூஜை ரூம்னா அந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் மாலை போட்டுக்கிறீங்க. மன மானசீகமாக மன ரீதியாக இந்த பணம் என்னுடைய இழந்த பணம் வரணும், என்னுடைய இழந்த சொத்துக்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட நீங்கள் நல்ல மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு நீங்கள் இருபத்தேழு விளக்கு ஏற்றணும். நல்ல எண்ணெய் போட்டு நார்மல் திரி ஏற்றினாலே போதும். இப்படி சனிக்கிழமை மூணு சனிக்கிழமை நம்ம செய்தாலே போதும், நமக்கு நல்ல ரிசல்ட் வரும். நம்ம கொஞ்சம் தாமதமாகுதா, நீங்கள் அடுத்தடுத்த சனிக்கிழமை பண்ணுங்கள். ஒரு நாலு அஞ்சு சனிக்கிழமை முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு விளக்கு ஏற்றி நம்ம வந்து வீட்டு வம்சத்துக்கு, வீட்டோடைய பாதுகாப்புக்கு, நம்மளுடைய பணம் திருப்பி போய் மாட்டாமல் இருக்கிறதுக்கு, இது எல்லாமே நீங்கள் எப்பொழுது வேணாலும் சனிக்கிழமை அவருக்குன்னு ஒரு மாலை, அதாவது எப்பொழுதும் நீங்கள் பிரச்சனையை சொல்லி நீங்கள் வேண்டுறீங்க பார்த்தீங்களா, அப்போது ஒம்பது கட்டின ஒம்பது எலுமிச்சம்பழத்தை கட்டின மாலை போட்டுக்கிறீங்க, இருபத்தி ஏழு விளக்கு நெய் விளக்கு போட்டுக்கிறீங்க. ஸோ நெய் விளக்கு போட்டோன்னே எடுத்து பத்திரமா இதை வச்சுக்கோங்க. மாலை காஞ்சிச்சுன்னா நீங்கள் எடுத்து தண்ணியில் விட்டுடுங்க. ஸோ இது மாதிரி மூணு நாலு ஒரு அஞ்சு சனிக்கிழமை தொடர்ந்து இப்படி பண்ணிங்கனாக்கா உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதே சுவாமி அங்கேயே இருக்கட்டும், ஒரு எலுமிச்சம்பழம் சனிக்கிழமை வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி நம்ம குடும்பம் விருத்தியாக வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்ம எப்போதும் போல் நம்ம கற்பூரம் காட்டி நம்ம மற்ற தெய்வங்களோடு இதை நம்ம அழகாகவே ஏற்றலாம். இப்படி பண்ணும் பொழுது நம்மளுடைய இழந்த பணம், நம்மளுடைய சில பேர் ஏமாற்றிருப்பாங்க, சில பேர் கொடுக்க முடியாமல் இருக்கும். அவங்களும் பார்த்திங்கன்னா கஷ்டத்தில் மாட்டியிருப்பாங்க. கொடுக்கணும்னு நினச்சி தான் நம்மகிட்ட வாங்கியிருப்பாங்க. பட் அங்கே அவங்களால கொடுக்க முடியாத ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுக்க முடியாமல் நம்மக்கிட்டேருந்து ஒரு காரணம் காரியம் தாதி தாதி போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதனால் மனக்குழப்பம், மன ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அதனால் பிரச்சனை இருக்கும். பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு நம்ம வாங்கியிருப்பாங்க, கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் எல்லா வகையான சக்திகளையும் கார்த்தவீரிய அர்ஜுனன் சுவாமியை வழிபட்டால் எல்லா துன்பங்களும் பறந்தோடி போகும், பஞ்சாக பறந்து போகும். இது அனுபவ முறையில் கண்ட ஒரு உண்மை. துன்பம், அதாவது நம்ம வந்து ஐயோ கொடுத்து ஒருத்தவங்கள்ட்ட ஏமாந்துட்டோமே அப்படின்ற அந்த வருத்தத்தை போக்கி நம்மளுடைய இழந்த பொருட்களையும் சொத்துக்களையும் ஓரளவு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு உண்டு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.